தொல்காப்பியம் கற்றுக்கொள்ள ஆசையாக இருந்தால் நீங்கள் இதிலே பங்கு பெறலாம். அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். ஆகஸ்ட் 6, 2025 முதல் மே 2026 வரை தொல்காப்பியம் இலக்கண வகுப்பு ஒன்றை நடத்தலாம் என்று இருக்கிறேன். இந்த வகுப்பானது ஒவ்வொரு புதன்கிழமை தோறும் இரவு 8:55 மணி முதல் இரவு 10:30 மணி வரை நடைபெற இருக்கிறது. எழுத படிக்க தெரிந்த யார் வேண்டுமானாலும் இந்த தொல்காப்பிய வகுப்பில் கலந்து கொள்ளலாம். எழுத்ததிகாரம், சொல்லதிகாரம், பொருளதிகாரம் என்று சொல்லக்கூடிய மூன்று அதிகாரங்கள் இருக்கின்றன. இந்த மூன்று அதிகாரங்களும் படிப்படியாக நடத்தப்படும். முதலில் எழுத்ததிகாரம் நடத்த இருக்கின்றேன். அந்த எழுத்ததிகாரத்தில் 9 இயல்கள் இருக்கின்றன. அந்த 9 இயல்களும் நடத்தி முடித்த பிறகு சொல்லதிகாரம், அடுத்து பொருளதிகாரம் வர இருக்கிறது. இந்த தொல்காப்பிய இலக்கணத்தை உலக மக்களுக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதற்காக இந்த தொல்காப்பிய இலக்கண வகுப்பை தொடங்க இருக்கின்றேன். இவ்வகுப்பிற்கான மாத கட்டணம் ரூபாய் 600, வெளிநாட்டினர் என்றால் ரூபாய் 1000. அனைத்து விவரங்களை பெறுவதற்கு 95 974 85 012 என்ற புலன எண்ணிற்கு தங்களுடைய பெயர், ஊர், வயது, படிப்பு இவற்றை இன்றே அனுப்பி மற்ற எல்லா விவரங்களையும் பெற்றுக்கொள்ளலாம். தொல்காப்பியம் கற்றுக்கொள்ள ஆசையாக இருந்தால் நீங்கள் இதிலே பங்கு பெறலாம். சரிங்களா? நன்றி, வணக்கம்.